உலகெங்கும் வாழக்கூடிய sri kuberan tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது முக்கியமான ஒரு பதிவை காண இருக்கின்றோம். சனி பெயர்ச்சி. கடந்த 2.5-3 வருஷமாக 12 ராசி அன்பர்களுக்கும், நாம் ஏதோ மேஷராசி அல்லது மீனராசி அப்படிங்கிறது கிடையாது, 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த அந்த சனி பெயர்ச்சி திருவிழா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், பெருவிழா. இந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023வது வருஷம் அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் திருக்கணித பிரகாரம், இதை தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பின்னாடி வரக்கூடிய மார்ச் மாதம் நடக்குது, பங்குனி மாதம் அது நடக்குது. ஆனால் திருக்கணித பிரகாரம் இந்த சனி பெயர்ச்சி பெருவிழா 17/1/2023 அன்றைய தினம் சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பொதுவாக எந்த கிரகமானாலும் 9 கிரகங்களை எந்த கிரகங்களும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும், கிரக பயிற்சிகள் வந்து கொண்டே இருக்கும். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் வருஷ கிரகங்கள். ப்ளஸ் சூரியன், சந்திரன், இவங்கெல்லாம் கிரகங்கள் பயிற்சி ஆனாலுமே கூட எல்லோரும் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியது, ரொம்ப முக்கியமாக நினைக்கக்கூடியது இந்த சனி பெயர்ச்சி தான். ஏன்னா சனி பகவான் தான் விதி, தலையெழுத்து. ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் நிர்ணயம் செய்யக்கூடியவர் அந்த சனி பகவான். அப்போ இதனால் இந்த சனி பெயர்ச்சியால் நம்ம தலையெழுத்து ஏதாவது மாறுமா, நம்ம தலையெழுத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்வாரா இந்த சனி பகவான் அப்படின்னு ஆவலோடு ஒவ்வொரு ராசி அன்பர்களும் காத்திருக்கிறார்கள். ஸோ இந்த கும்பத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷம் இன்னும் என்னெல்லாம் உங்கள் ராசிக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே, சனி பயிற்சியை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியில் யாருக்கு நல்லதோ இல்லையோ மகரத்துக்கு தான் மகிழ்ச்சி. இதை தான் நீங்கள் இப்போ சொல்லிகிட்டே இருக்கலாம், ஒரு 3 வருஷம் இதை தான் சொல்லணும். மகரத்திற்கு மகிழ்ச்சி, மகரத்திற்குத்தான் மகிழ்ச்சி.
ஜன்ம சனி விலகுகிறது, பாத சனி ஆரம்பம். ஜன்ம சனி முடிந்து பாத சனி ஆரம்பம். இனி மகரத்திற்கு மகிழ்ச்சி. பாருங்க, அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கே காதில் தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, யார் வேணும்னாலும் ஜென்மத்தில் ஜென்ம குரு கூட ஆகாதுன்னு சொல்லுவாங்க, வனவாசம் போகிறதுன்னு சொல்லுவாங்க. ஜென்மத்தில் குரு இருந்துட்டா அவர் எதையுமே தனிச்சு தான் செய்வார். அவர் கூட 2 பேர் வச்சு செஞ்சால் அவர் சக்ஸஸ் ஆக முடியாது. அவரே எழுந்திருப்பார், அவரே ஓடுவார், அவரே ஜெயிப்பார். சரியான வேலை ஆட்கள் அமைய மாட்டாங்க. நீங்கள் வேணால் லக்னத்தில் யாருக்காக குரு இருந்தால் நீங்கள் வச்சு பாருங்கள், அவங்களுக்கு சரியான பணி ஆட்கள் அமைய மாட்டாங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரிதான். ஆனால் ஜென்ம சனி கிட்டத்தட்ட அப்படி தான். ஜென்ம சனியாக அமைந்து விட்டால் 10 பேர் உங்களை வேலை வாங்குவாங்க. புரியுதுங்களா? ஜென்ம சனி 10 பேர் உங்களை போட்டு வேலை வாங்குங்க. நீ அதை கொண்டா, இதை கொண்டா, அதை எடுத்தா, இதை எடுத்தான். அப்போது இந்த மாதிரியான கஷ்டங்கள் உங்களை விலகுது. ஜென்ம சனி முடியுது. Happy life, happy future. அப்போ ரொம்ப நான் சொல்லும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகர ராசி என்பர்களே. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 வருஷமாக நானும் தொடர்ந்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாத பலன்கள் சொல்கிறேன், நிறைய பெயர்ச்சிகள், வக்ரம் இதெல்லாம் நிறைய நான் சொல்கிறேன். சொல்லும்போதெல்லாம் இந்த மகரத்துக்கு சொல்லும்போது, ப்ரெடிக்ட் பண்ணும்போது அவ்வளோ சிரமங்கள் இருக்கும். அப்போது இந்த மகர ராசி என்பவர்கள் கடந்த ஒரு 3 வருஷத்தில் என்னெல்லாம் வீண்பழி அவமானங்களை சந்தித்திருக்கிறார்கள், எவ்வளோ ஒரு பெரிய பெரிய ஃபேமிலிலாமே கூட எந்த அளவுக்கு தலைகீழான ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தவங்களாம் எவ்வளோ டவுனை சந்திச்சிருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு அசட்டை வச்சுருந்தவங்கெல்லாம் அந்த அசட்டெலாம் காலி பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. குடம் நிறைய வச்சுருந்தாங்க, இன்றைக்கி காலி குடமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நிறைய தொழில் நிறுவனங்கள், எத்தனை தொழில் நிறுவனங்கள், எத்தனை மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், கல்வி நிறுவனங்களை சார்ந்தவர்கள், காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இதெல்லாம் அரசியலில் நம்ம எத்தனையோ பேர் நம்ம பார்த்துட்டோம். இந்த மகரத்தில் ஜென்மசனியில் உயர்ந்த நிலையில் இருந்த குடும்பங்கள்லாம் கூட, ஒரு ஹையர் பொசிஷன் இருந்த குடும்பங்கள்லாம் கூட தலைகீழாக மாறியிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அப்போது இந்த நிலை மாறி உயர்ந்த நிலையை பெறுகிறீர்கள். அந்த உயர்ந்த நிலைங்கிறத சேர்த்துக்கோங்க, உயர்ந்த நிலைங்கிறத சேர்த்துக்கோங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, ஜென்ம சனி முடிந்து பாத சனி ஆரம்பித்தால் மகரத்திற்கு மகிழ்ச்சி. இனி உயர்ந்த நிலை உங்களுக்கு. சரி, பாத சனியாச்சே சாமி, பாத சனி எப்படி இருக்கும்? பாத சனியை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது ஓடுற ஓட்டம் குடு குடு குடுன்னு ஓடி போயிடும்.
ஏன்னா அங்கே பாதசனிக்கு போகிற சனி பகவான் சும்மா இருக்க மாட்டாருங்க, ராகு சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு, சனியும் ராகுவும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அந்த சண்டையில் நம்மளை கைட்டு விட்டுருவாங்க, மகரத்தை கைட்டு விட்டுருவாங்க. நீ கொஞ்சம் கம்முன்னு இருடா, நான் சண்டை போட்டு வரேன் அவங்க கூட போயிட்டுன்னு சொல்லிட்டு சனி பகவான் ராகுவோட சண்டை போட்டுன்னு இருப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் மூணுக்கு மூணாக பார்த்துக்கிறாங்க. சனிக்கும் மூணாவது பார்வை உண்டு, ராகுக்கும் மூணாவது பார்வை உண்டு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. அந்த சண்டை போடும்போது 3, 7, 10 சனி பகவான் எங்கே பார்க்குறாரோ அவங்களுக்கு பாதிப்பு வந்துடும். பாத சனி உங்களை விட்டுருவாங்க. அப்போ முதல் 9 மாதங்கள் 2023 செப்டம்பர் மாதம் வரை உங்களுக்கு மகிழ்ச்சி. அது என்ன சாமி 9 மாதம் ஒரு புள்ளி வைக்கிறீங்க, அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்கா அந்த இடத்துக்கு குரு வந்துடுவார். மீண்டும் ஒரு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2024 செப்டம்பர் வரலும் உங்களுக்கு மகிழ்ச்சி. இதை நாம் சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய இந்த ப்ரெடிக்ட் வந்து 2025 3 வருஷத்துக்கான ப்ரெடிக்ட் இது. அப்போது கிட்டத்தட்ட 2024 செப்டம்பர் வரையிலுமே பாதசனியால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது. நல்ல உயர்ந்த நிலை தான், மகிழ்ச்சி தான், முன்னேற்றம் தான், உயர்வு தான் ஏற்பட போகிறது. நல்லது நடக்கப் போகுது. எனதருமை மகர ராசி நேயர்களே, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராசி மகர ராசி. ஏன்னா அந்த ராசி அன்பர்களுக்கு பலன் சொல்வதிலே எனக்கு மகிழ்ச்சி. அதனால தான் சொன்னேன், எத்தனையோ நண்பர்கள், அரசியல் நண்பர்கள், எத்தனையோ சினிமா துறையை சார்ந்த நண்பர்கள், கல்வி நிறுவனங்களை சார்ந்த நண்பர்கள் மகரத்தில் நமக்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போது மகர ராசி நண்பர்களே, சரிங்க சாமி, எனக்கு வருமானம் எப்படி இருக்கும், தொழில்துறைகள் எப்படி இருக்கும், இன்கம் பற்றி சொல்லுங்கள். அடுத்த 2.5 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு எனக்கு வந்து பிஸ்னஸ் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும், அதை சொல்லுங்கள். இப்போ ஏற்பட்டிருக்கு இதனால் இந்த ஜென்ம சனியால் எனக்கு ஏற்பட்டிருக்கிற கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எப்படி இருக்கும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீர்வு, அதிலிருந்து நான் எப்படி நான் வெளியில் வருவேன், எப்போ நான் வருவேன், இதை பற்றி சொல்லுங்கள். நிச்சயமாக மகர ராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரை, பிஸ்னஸை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் சுய தொழில் ஒரு அதாவது தனியாக ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட், ஒரு சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு வெல்டிங் ஷாப்போ, அல்ல சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, வீட்டிலேயே அந்த ஐடி மாதிரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு 10 பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, 100 பேர், 150 பேர், 300 பேர், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, தொழில் நிறுவனங்கள், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், சிப்காட் நிறுவனங்கள், 3000 பேர் வேலை செய்கிறது, manufacturing units, packing material units, export import, garments, cargo, transport, அந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள், அதே போல் ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, பணங்காசு குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, ட்ரஸ்ட்டு ஃபண்டு சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, அது சார்ந்த கமிஷன் தொழில், பெரிய பெரிய கமிஷன் தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸ் பெரிய மில் வச்சு நடத்தக்கூடிய, அதாவது காட்டன் மில்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பண்ணைகள்லாம், கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதே போல் ஆடிட்டர்ஸ், அட்வொகேட்ஸ், நீதித்துறையை சார்ந்தவர்கள், பேங்க் செக்டர்ஸ், அதே போல் மீடியா துறையை சார்ந்தவர்கள். இந்த மீடியா துறையை நம்ம நிச்சயமாக ஏன் அழுத்தி சொல்கிறோம்னா, இந்த மகர ராசியாக இருக்கும்போது நிறைய மீடியா துறை நண்பர்கள் ஒரு பெரிய சேட்டலைட் சேனலாக இருப்பாங்க. வெளியில் பேர் சொன்னோன்னே தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு பெரிய கடன் சுமைகள், பல பிரச்சனைகள் உள்ளே இருக்கும். அப்போ மீடியா துறையை சார்ந்த நண்பர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இப்படி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும். உங்கள் ராசிக்கு 2ல் சனி பகவான் போகிறாரு. அது பாத சனிங்கிறத நம்ம எடுத்து ஓரமாக வைப்போம். பாத சனியை விட உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாவது வீட்டில் தனகாரகனாக அமைகிறார். அப்போ என்ன ஆகும்னா, எனதருமை மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு முதல்ல பண வரவு அதிகரிக்கும், ஃபண்டு ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும். நோட் பண்ணிக்கோங்க, பண வரவு அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். தனஸ்தானத்துக்கு தனாதிபதி போய் அங்கே உட்கார்றாரு, பண வரவுகள் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இது எனக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். உடனே அந்த கேள்விக்கு வந்துடுவீங்க, நீங்கள் இப்படி தான் சொன்னீங்க, எனக்கு ஏன் நடக்கலை? அப்போ உங்கள் பர்த் சார்ட்டை பார்க்கணும். அப்போ பண வரவுகள் இருக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பிஸ்னஸ் பற்றி கவலைப்படாதீங்க. நான் தான் சொல்லிட்டேன், 2024 செப்டம்பர் வரலுமே கூட ஓகே தான், உங்களுக்கு நோ ப்ராப்ளம். அது நடுவில் ஏதாவது ட்ரபுள் வந்ததுன்னா ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுக்க வேண்டியது என்ன ட்ரபுள், தசாபுத்தி பிரச்சனையா கோச்சார பிரச்சனையான்னு பார்த்து அதுக்கு உரிய சின்ன வழிபாட்டு முறைகளோ, கோவில் வழிபாடோ, ஆலய வழிபாடோ, பரிகாரமோ செஞ்சீங்கன்னா வேலை முடிஞ்சது. ஏன் கவலைப்படுறீங்க?
அப்போ 2024 செப்டம்பர் வரைக்கும் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு கவலை இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. முன்னேற்றம் இருக்கும், வருமானம் இருக்கும். ஆனால் சாமி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத வீண்பழி அவமானம், இதெல்லாம் நடந்ததே சாமி, இதிலிருந்து நான் எப்படி முன்னுக்கு வருவேன்? எங்கள் வீட்டுக்காரர் போய் இந்த மாதிரி சிறை தண்டனையில் இருக்கார், துறை ரீதியான நடவடிக்கைகள், நான் பணமே வாங்கலை சாமி, வாங்கிட்டேன் என்னை பிடிச்சி போட்டாங்க, சிக்கலில் மாட்டி விட்டாங்க, வேணும்னு என்னை மாட்டி விட்டாங்க, சிறை தண்டனை, வீண்பழி அவமானங்கள், ஐடி ரைடு, அரசியல் நெருக்கடி, அரசியல் பழிவாங்குதல். எத்தனை அரசியல் நண்பர்கள் நாம் பார்த்துருக்குறோம். வேணும்னே செய்கிறாங்க சாமி, நல்லாவே தெரியுது, நம்ம இப்பெல்லாம் டிவியில் பார்க்குறோம். அப்போது அந்த மாதிரி அரசியல் பழிவாங்குதல், வம்பு வழக்குகள், இவையெல்லாம் இது எப்படி சரியாகும்னாக்கா, இவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள், எதிரிகளின் தொந்தரவு குறையும் மகர ராசி அன்பர்களே. அதே போல் இப்போ போகக்கூடிய இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானமாகிய 4வது வீட்டையும், உங்கள் ராசிக்கு 8வது வீட்டையும், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11வது வீட்டையும் பார்க்கிறார். இந்த 4 11ங்கிற ரெண்டுமே செவ்வாயுடைய வீடு, அவருக்கு பகை வீடு. இந்த 8வது வீட்டை சனி பார்க்கறதால தான் சொன்ன நான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் ரெண்டாவது தன வீட்டில் உட்கார்ந்து உங்கள் பாவத்துக்கு 8ஐ பார்க்கின்ற பொழுது திடீர் பணவரவு இருக்கும். கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படும். திடீர்னு உங்களுக்கு பணங்காசு வந்து சரி, ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கலாம். அதுக்காக வானத்தை பிச்சு கொட்டோம்னோ, வீட்டு வாசலில் ஒரு பேக்கில் வச்சுட்டு போவான்னோ அர்த்தம் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இதனால் வரலாம், அந்த ஊதியம் கிடைக்காமல் இருக்கலாம். இப்போ வராத பணம் வந்து சேரலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு பில் பெண்டிங் இருந்திருக்கலாம், அந்த பணம் உங்களுக்கு சேரலாம். ஒரு அரசாங்கம் உங்கள் பணத்தை பிடுங்கி வச்சுட்டுருக்கலாம், அதை நீங்கள் ஜெயிச்சு அந்த பணத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இந்த தான் திடீர் அதிர்ஷ்டம். அப்போது வராத பணங்காசுகள் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், மனசில் இருக்கக்கூடிய பயம், வீண் அதாவது வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனை, கடன் சுமை, கடன் பிரச்சனை, மிரட்டுறது, அடுத்தவங்க வந்து உங்களை மிரட்டுறது, அதிகாரம் பண்ணுறது, அரசாங்க நெருக்கடி, அரசியல் நெருக்கடி, டேக்ஸ் சம்மந்தப்பட்டது, சிபிஐ ரைடு சம்மந்தப்பட்டது, என்கொயரி சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அவையெல்லாமும் ஒரு ஹையர் போஸ்டிங், நான் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற சாமி, போஸ்டிங்கில் பதவி போட்டிகள், அதை நாம் சொல்லணும், பதவி போட்டிகள் இப்படியெல்லாம் இருக்குமே. ஆனால் இவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்கள். இதெல்லாம் குறைய போகுது. அப்போ சனி பகவான் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நல்லது செய்ய போகிறார். சரி, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே, அது எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப், எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய மகர ராசி என்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் வரப்போகுது. இந்த கம்பெனி போகுதுன்னு கவலைப்படாதீங்க, இதை விட ஒரு பெட்டர் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்களாக வேலையை விடாதீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா, சார் சாமி நான் வந்து ஜம்ப் பண்ணலாமா, ஒரு முறை உங்கள் பர்த் சார்ட்டை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. நான் கம்பெனி சேஞ்ச் பண்ணிக்கலாமா, ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாமா, இல்லை ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாமா என்னங்கிற ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. ஆனால் பணியிடை மாற்றங்கள் உண்டு. ஒரு சில மகர ராசி என்பவர்கள் பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன்ஸ். ஒரு 3 வருஷமாக எனக்கு ப்ரமோஷனே போடல சாமி, இப்போ ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு டைரக்டர், ஒரு சீஃப் செக்ரட்டரி, ஒரு சேர்மேன், ஒரு CEO, அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங், ஹையர் போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களே, பணியில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். இது நாள் வரல உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாத உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு ட்ரபுள் கொடுத்தவங்களாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது சப்போர்ட் பண்ணணுமா, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக அதுக்கான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இருக்குது. அதே போல் தேவையில்லாத தொழில் எதிரிகள், வேலையில்லாத எதிரிகள், தொந்தரவுகள், போட்டிகள், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்டது, எத்தனையோ ஃபேமிலி, எத்தனையோ ஜாப், எத்தனையோ தொழில், அந்த செய்வினை கோளாறுகள் ரொம்ப மோசமாக இருக்குது. இடதோஷங்கள், இந்த செய்வினை கோளாறுல எத்தனையோ பேர் நம்மளிடம் வந்து வாராகிட்ட வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட அந்த எந்த மந்திரம் மாந்திரீகமானாலும் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மந்திர மாந்திரீக தோஷங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிலிருந்து விடுதலையாவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி என்பவர்களே நல்லதே நடக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், அதே போல் குழந்தை பாக்கியம், குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, இவையெல்லாம் நல்லது நடக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க சாமி, நாங்கள் சேருவோமா, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுவார்னு தெரியாது, என் மனைவி இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, தப்பு பண்ணிட்டாங்க, நாங்கள் மீண்டும் ஒன்று சேருவோமா, அவங்கள திருப்பியும் வரவழைக்க முடியுமா, என் பொண்ணு இப்படி பண்ணிடுச்சு, என் குடும்பம் வெளியில் தலைக்காட்ட முடியாது சாமி, கொஞ்சம் காப்பாற்றுங்க. எத்தனையோ குடும்பம் நம்ம பார்க்குறோம், நம்மகிட்ட வராங்க. அப்போது இந்த சனி பெயர்ச்சியால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்து பிரச்சனைகள், நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம், முடிவே இருக்காது. இந்த சனி பயிற்சிங்கிறது 3 வருஷத்துக்குரிய ஒரு ப்ரெடிக்ட். அதை ஏதோ ஒரு 10 நிமிஷத்தை சொல்கிறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம். ஆகையினால மகர ராசியை பொறுத்தவரையிலே ஜென்மசனி முடிந்து பாதசனி ஆரம்பம். பாதசனியை ஆரம்பித்தாலும் நன்மையே நடக்கும். இன்னும் பல கேள்விகள் உங்களுக்குள் இருந்தாலும் உங்களுடைய கேள்விகளை நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை கொண்டு சரியான வழிமுறைகளை தெரிந்து செயல்படுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மை நடக்கும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நமச்சிவாயம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.